என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயஹிந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். சார் இன்றைக்கி நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? வருகின்ற அதாவது ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்கள நிச்சயமாக நான் வந்து இதில் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேல்வாசத்தில் சொல்கிறேன். ஏன்னா அன்னதானத்தில் தலை சிறந்த அன்னதானம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்க அன்னதானத்தை தான் சொல்லுவேன். ஸ்ரீரங்க அன்னதானம் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அந்த எல்லா பெருமாளும் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து தங்கிட்டு போகிறதா ஒரு மிகப்பெரிய ஐதீகம். அதை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வழிமுறைகள். அப்போ நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானம் தான் ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருக்கும், ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும் நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். வாஸ்துல என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா நான் நிச்சயமாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து கட்டிடம் கட்டணும் அப்படின்னா ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கட்டடம் கட்டிக்கலாம். சார் நான் டிராயிங் போடணும் சார், உலகம் முழுக்க எங்கே வேணாலும் இருக்கேன் சார், நான் டிராயிங் போடணும்னா நிச்சயமாக டிராயிங் போடுறேன். Seven three seven three six four six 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 eight எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டுங்கிற நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். என்னுடைய பிஏ வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்க, நல்லதே செய்வாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம வாஸ்து உண்மையா சார், சும்மா அடித்து விட்றதா சார் அப்படின்னா உண்மை. நம்ம அடிச்சு விட்ற வேலையெல்லாம் கிடையாது வாஸ்துல. வாஸ்துங்கிறது நல்லா கேட்டுங்க. பரிகாரங்கள் பின்னாடி போனால் வாஸ்து பல வகையாக பிரிச்சுக்கலாம். பரிகாரம் சொல்கிற வாஸ்து, பரிகாரம் சொல்லாத வாஸ்து. அப்புறம் போவேலையே இப்போ வாஸ்துக்கார் போவேலையே என்ன பண்ணணும்னா அஞ்சு கிலோ மாதுளம்பழம், அஞ்சு கிலோ ஆப்பிள், ரெண்டு கிலோ முந்திரி பருப்பு, ரெண்டு கிலோ திராட்சை வாங்கி சாப்பிட்ற வாஸ்துக்காரங்களும் இருக்காங்க. யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தெரியும். அது ஒரு அயோக்கியத்தனமான வேலை. ஒரு மனிதன் தான் வீடு கட்ட கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி வீடு கட்ட முடியாமல் கட்டுறான். அந்த கட்டுறதுல நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போகிறத விட்டுட்டு எனக்கு வந்து அஞ்சு கிலோ ஆப்பிள் வாங்கி கொடு, அஞ்சு கிலோ மாதுளம்பழம் வாங்கி கொடு, எனக்கு ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கொடுன்னு கேட்குறான் போல. அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, universe வந்து வச்சு செய்யும். அந்த வீட்டில் குடும்பத்தில் அந்த கணவன் மனைவி உறவோடு இருக்க முடியாது, இல்லை அவங்க குழந்தைகளுக்கு உறவோடு இருக்க முடியாது, மரும மகளோடு இருக்க முடியாது. நான் சொல்கிறது உண்மை. அது யாராக இருந்தாலும் சரி. நானே நான் வந்து ஒரு வீட்டில் போய் எனக்கு அஞ்சு கிலோ மாதுளம்பழம் வாங்கி கொடு, அஞ்சு கிலோ ஆப்பிள் வாங்கி கொடுன்னு சொல்லி சொன்னேன்னா நான் அந்த தகுதியை இழந்துடுறேன். இதுதான் உண்மை.
சரிங்க சார், கோவப்படாதீங்க கையில சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னா, இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் உண்மையாக பேசுகிறேன். ஒரு அற்புதமான மனை இருக்குது சார், சூப்பரான மனை இருக்குது. ஆக்சுவலான அந்த மனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்த மனை. அந்த தெற்கு பார்த்த மனையில் நல்லா கேட்டுங்க, தெற்கு பார்த்த மனை அரசனை அரசாளும். அந்த வீட்டில் யாராவது நிச்சயமாக கவர்மெண்ட்டில் சம்மந்தப்பட்ட ஆட்களாக இருப்பாங்க. அந்த தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு மனை சேர்ந்துச்சுன்னா ரெண்டு பேர் அந்த வீட்டில் கவர்மெண்ட்டில் வேலை செய்வாங்க. இது நியதி. அரசனை அரசாளும். சாதாரண தெற்கு பார்த்த இடத்துல அவங்களே ஒரு பாதை போட்டு அண்ணன் வந்து உள்ளே எடுத்துக்கிறார், தம்பி வந்து முன்னாடி எடுத்துக்கிறார். எப்படி பாருங்க, அண்ணன் வந்து என்ன எடுத்துக்கிறார், வடக்கு பக்கத்து போறாரு, தம்பி வந்து ரோட்டோட ஃப்ரண்ட் சைடில் போய்க்கிறார். அப்போ தம்பிக்கு என்ன நடக்கும் இது முதல்ல பார்ப்போம். சரி, அண்ணனுக்கு என்ன நடக்கும் அதையும் பார்ப்போம். தம்பிக்கு என்ன நடக்கும், அண்ணனுக்கு என்ன நடக்கும். நான் யார் மனதையும் புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டேன். நீங்களா நான் வாஸ்துல நான் தான் பெரிய டப்பா டக்கரு, நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் ஒரு காலத்தில் திமிரிக்கிட்டு கிடந்தேன். நானே மாட்டினது உண்டு. அப்போ அண்ணன் வந்து உள்ளே போயிடுறாரு, அவர் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கார். தம்பி வந்து வெளியே வந்துடுறார். தெற்கு பார்த்த மனையில் மேற்க பாதை போட்டு அண்ணன் உள்ளேயும் தம்பி வெளியும் இருக்கார். எப்படி நடக்குது பாருங்க, universe என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இதுல தம்பி வீடை கட்டிடுறார், தம்பி வந்து அழகா வீடு. தம்பி பையன் என்ன பண்றாருன்னா, அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தைகள்லாம் வந்துருச்சு. இப்போ தம்பிக்கு என்ன நடக்குதுன்னா, தம்பி திருமணம் ஆகி அவங்களுடைய குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் அவங்க அவங்க தம்பி மனைவி இல்லை, அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. ஆக்சுவலாக அந்த வீடு தெற்கு பார்த்த மனையில் மேற்கில் பாதை போடையில் தென்மேற்கு மேற்கு தெருக்குத்தாக மாற்றிடும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, மேற்குனா யார், பெண்ணை குறிக்கும். பெண் அந்த வீட்டில் வாழ முடியாது. அவ்வளோதான் கான்செப்ட், சின்ன கான்செப்ட். தென்மேற்கு மேற்கு தெருக்குத்தா அந்த வீட்டில் பெண் வந்து அந்த வீட்டில் வாழ முடியாது, வேற யாராவது வீட்டிலே வாழ வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் ரெண்டாவது விஷயம், அந்த தம்பி வந்து உள்ளே வரார். அண்ணன் தம்பி வழியாக அண்ணன் வந்து உள்ளே வந்து வரார். பாதம் வந்து அவருக்கு மேற்கு பார்த்த மனை. அந்த மேற்கு பார்த்த மனையில் யாரோ ஜோசியக்காரன் சொல்கிறான்னு சொல்லிட்டு, வாஸ்துக்காரன் சொல்கிறான்னு சொல்லிட்டு மேற்கு பார்த்த மனையில் வடக்க வச்சு கட்டுறார். வடக்கு பாதை போட்டு கட்டுறார். வடக்கு மனையாக மாத்துறாராம். அந்த மேற்கு பார்த்த மனையை வடக்கு பார்த்த மனையாக மாத்துறாராம். எப்படின்னா தெரு போட்டு மாத்துறார். அப்போ மேற்குல அது பாட்டு போகிற தெருவில் ஒரு டி ஜங்ஷன் போட்டால் இந்த மனை என்ன ஆகும் தெரியுங்களா? மேற்கு பார்த்த மனை வடக்கு மனையாக மாத்துறார் அப்படின்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்தாயிரும். ஒரு நல்லா இருக்கிற மனையை கொண்டு போய் சாதாரண மனையை சூப்பர் டூப்பர் தப்பான மனையை வடமேற்கு வடக்கு தெருக்குத்து மனையை மாற்றிடுறார். அப்போ நம்ம ஒரு மேற்கு பார்த்த மனை இருக்குது, அதில் ஒரு ஜோசியக்காரன் சொல்கிறான், நீங்கள் வடக்கு வச்சு கட்டினா நல்லா இருக்கணும்னு அந்த மேற்கு பார்த்த மனையிலேருந்து ஒரு தெருவை அப்படியே கிழக்க இழுத்து விட்டு அழகாக போட்டுறாரு. இது மாதிரிலாம் போட்டிருக்காங்களா சார், போட்டது உண்டா சார் அப்படின்னா உண்மை நிச்சயம். நீங்கள் ஜோசியக்காரனுக்கு நான் உண்மையை சொல்கிறேன், ஜோசியக்காரனுக்கு வாஸ்து தெரியாதுங்க சார். எனக்கு இருபத்தேழு நட்சத்திரத்தை ஒழுங்கா இன்னும் சொல்ல தெரியாது சார், அதான் உண்மை. அப்போ ஜோசியக்காரன் ஜோசியம் வேலை பார்க்கலாம், வாஸ்துக்காரன் வாஸ்து வேலையை பார்க்கலாம். ஆனால் ஜோசியக்காரன் சொல்கிறான் இல்லை வாஸ்துக்காரன் சொல்கிறான், யாராவது ஒரு தெரியாதவனை கத்துக்குட்டியை கொண்டு வந்து விட்டுட்டு மேற்கு பார்த்த மனையை அழகாக வடக்க வச்சு கட்டுறேன்னு சொல்லிட்டு வடக்குலேயே ஒரு தெரு போட்டு காம்பவுண்ட் போட்டார். அப்போ அட்டகாசமான டி ஜங்ஷனை உருவாக்கி வடமேற்கு வடக்கு தெருக்குத்தான் மாற்றிட்டார். இந்த வீட்டை சரி பண்ண முடியுமா சார் கைலை சார் உங்களால் அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் சரி பண்ணலாம், என்னால் நிச்சயமாக முடியும். இறைவன் வந்து அந்த அனுபவத்தை கொடுத்துருக்கான், அதுதான் உண்மை. அப்போ நம்மளா நம்மளை ஏற்படுத்திக்கிட்ட தவிர நம்ம நிச்சயமாக சரி பண்ண முடியுமானா சரி பண்ணலாம். அப்போ இதுக்கு என்ன சார் கைலை சார் தீர்வு அப்படின்னா, வீடை மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. சரிங்க சார், வீடை வீட்டுக்குள்ளேன்னு வந்துடுவோம். இப்போ இந்த வடக்கு பார்த்தா வீடை கட்டிடுறாரு. வீடை கட்டி வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாருன்னா சூப்பராக ஏற்கனவே மேற்கில் டாய்லெட் போட்டிருக்காங்க, அந்த டாய்லெட்டை தெற்கு சைடு மாற்றுறாங்க ஒன்று. ரெண்டாவது படி கீழே போய் ஒரு டாய்லெட் போடுறாங்க. இந்த படிக்கு கீழே ஒரு பெரிய லெவலில் டாய்லெட் போட்டிங்கன்னா அந்த வீட்டில் ஒரு மன நிம்மதி நிறைவு எதுவுமே இருக்காது. அந்த பெண்கள் வந்து பாதிக்க, அந்த பெண்கள் வந்து வேலை வரும், வேலை வராமல் போயிடும். அப்போ நம்ம என்ன நடக்கும், சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி விட்டுட்டே இருக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து வீட்டில் வடமேற்கில் டாய்லெட் போடாதீங்க. அந்த வடமேற்கு டாய்லெட்டை விட என்னன்னா கொடுமை என்னன்னா, படிக்கு கீழே டாய்லெட் போட்டால் அதை விட மிகப்பெரிய கொடுமை சார். இந்த வீடை இப்போ மேற்கு பார்த்த மனையை மாற்றினா அப்போ தண்ணி தொட்டி என்ன பண்ணும் சார், செப்டிக் டேங்க் என்ன பண்ணும் சார், அப்போ காமன் டா டாய்லெட் போடலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக எல்லாமே போடலாம், எல்லாமே மாறிக்கும். இப்போ மேற்கு பார்த்த மனையாக, இப்போ வடக்கு பார்த்த மனையாக இருக்கிறது நம்ம மேற்கு பார்த்த மனையாக இருக்கல மேற்க ம வந்து ஒன் is to two த்ரீன்னு பிரித்து மூணாக பிரித்து எல்லாமே ஒன்றில் வச்சுக்கணும் செப்டி டேங்க் எல்லாத்தையும், அவ்வளோதான். இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக இதுதான் செய்யணும். அப்போ முடியுமானா நிச்சயமாக செய்யலாம். நீங்கள் இது மாதிரி ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன், அண்ணனுக்கு பிரிக்கிறேன் தம்பிக்கு பிரிக்கிறேன்னு தேவையில்லாத வேலை பார்த்தீங்கன்னா, காம்பவுண்ட் வந்து எப்போ போட்டாலும் காம்பவுண்ட் அமைக்கும் பொழுது நம்ம வந்து இந்த வெளியில் வந்து இந்த பில்லரை வந்து வெளியில் காமிச்சிட்டு உள்ளே வந்து ஒரே மட்டமாக வச்சுக்கிறது சிறப்பான விஷயம். வீடும் வந்து முதல்லலாம் சொன்னது உண்டு, வீடு வந்து வெளியில் சுத்தமாக இருக்கணும், வீட்டுக்குள்ளேயும் சுத்தமாக இருக்கிற மாதிரி தான் வீடு கட்டணும். வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம் தான். நீங்கள் அட்டகாசமாக ஒரு மேற்கு பார்த்த வடக்கு பார்த்த மனை, மேற்கு பார்த்த மனையில் அவர் வடக்கு மனையாக மாற்றிட்டார். அந்த மனையை திருப்ப நான் மேற்கு பார்த்த மனையாக மாற்றுறேன். மாற்றுறேன்னா மாற்ற முடியும். மாற்றி நல்லா உச்சத்தில் கேட் வச்சு செப்டி டேங்கை மாற்றி, தண்ணி தொட்டியை மாற்றி, படி கீழே இருக்கிற செப்டி டேங்கை எடு, படி கீழே இருக்கிற டாய்லெட்டை எடுத்துகிட்டு இந்த லோ ரூஃப்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த லோ ரூஃப் இருந்தால் அதை மாற்றணுங்கிற விஷயத்தை மாற்றிட்டு நிச்சயமாக மாற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். பெண்கள் எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருந்து அடுப்படியே திருப்பதின்னு இல்லாமல் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும்னு நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். ஒரு பேராக இருக்குது ஐஸ்வர்யா சௌந்தர்யா அப்படின்னு ஒத்த பேராக இருந்தால் நம்ம ஒத்தையாக தான் வாழ்க்கையில் இருக்கணும். அப்போ நம்ம ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் கணவர் பேரையும் சேர்த்து வச்சு உங்கள் வாழ்க்கையில் ஜெயிங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். மீண்டும் நாளைக்கு நல்ல ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.